கேட்கிறோம், இஸ்திக்பார் செய்யறோம் இல்லையா? அது அல்லாஹ்வோட பாவ மன்னிப்பை நம்ம கேட்பது நம்ம ஆடையை துவைத்து சுத்தம் செய்வது போலயா, நம்ம மனசை சுத்தம் செய்யறது. ஆனா அடுத்தது சலவாத்து நம்ம சொல்லுவது நம்மளை அலங்கரிச்சுக்கிறது மாதிரியா. இப்ப நம்ம எங்கேயாவது போகணும்னா ஆடை துவைச்ச ஆடையை உடுத்துனா கூட நல்லா பாதுகாக்கணும். எத்தனை வகையான அலங்காரங்கள் நடக்குது, ஆளை அடையாளம் தெரியாத அலங்காரங்கள்லாம் நடக்குது. யாருன்னு அவங்க கேட்கிற அளவுக்கு ஆகிற அலங்காரங்கள்லாம் இருக்கத்தான் செய்யுது. அல்லாஹ் பாதுகாக்கணும். அப்ப அலங்காரம் பண்றது எப்படின்னா சலவாத்து ஓதுவது போலங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்றாங்க, நம்மளை திக்ர் செய்வது அல்லாஹ்வை சந்திப்பது போலங்கிறாங்க. இப்ப ஆடை சுத்தமா உடுத்தி அலங்காரம் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், அல்லாஹ்வை சந்திக்க வர்றது போல திக்ர் செய்யறதுங்கிறாங்க. அப்ப நம்மளுடைய அந்த திக்ர்ல அலட்சியம் இருக்கலாமா? நம்ம தொழுது முடிச்சிட்டு அந்த சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹு அக்பர்னு முப்பத்தி மூணு தடவைன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க. இருபத்தஞ்சு தடவைன்னு ஒரு ஹதீஸ்ல சொல்லியிருக்காங்க, பதினோரு தடவைன்னு சொல்லியிருக்காங்க. இதுல எதையாவது நம்ம நியமமா செஞ்சிருக்கோமா? செஞ்சு கொண்டு இருக்கோமா? முக்கியமா சுபுவுக்கும் அசருக்கும் திக்ரு செய்யுங்கள்னே அல்லாஹ் சொல்றான். காலை மாலை நீங்க திக்ருல இருங்கங்கிறான். இன்னைக்கு நம்ம காலையும் மாலையும் நம்மளுடைய நேரம் காலங்களை நம்ம எப்படிலாம் நம்ம போக்கிக்கிட்டு இருக்கோம். அப்ப நம்ம மன அழுக்குகள் கூடத்தானே செய்யும், மனப்பாரங்கள் கூடத்தானே செய்யும். நம்ம பணத்தை எண்ணி பார்த்துட்டா பணம் மனப்பாரம் குறைஞ்சிருமா? பணம் தேவை உலகத்துல. பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, இவ்வளவுக்கு பொருள் வேணும் அவ்வளவுக்கு அருள் வேணும்பாங்க. அப்ப அந்த பொருளை கொண்டுதான் அருளை தேட முடியும். நாளைக்கு போய் அருளை இந்த பொருளை கொண்டு தேட முடியுமாண்டா முடியாது. இங்கேயே நம்ம தேடக்கூடியவர்களாக இருக்கணும். அப்ப அப்படிப்பட்ட அந்த அருள் நம்மளுக்கு கிடைக்கிறதாக இருந்தா இன்ஷா அல்லாஹ் முஃப்ரிதீன்களின் கூட்டத்தில் நம்ம வருவதாக இருந்தா அனுதினமும் அல்லாவை கண்டு அல்லாவை நினைப்பவர்களாக திக்ரிலே திளைத்திருப்பவர்களாக அல்லாஹு தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள்வானாக. கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நம்மளுடைய அந்தஸ்து கண்ணியம் அல்லாவின் முஹப்பத்துல தான் இருக்குங்கிறாங்க. நம்மளுடைய அந்தஸ்தும் நம்ம கண்ணியமும். என்னை பத்தி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு நம்ம கேட்கும்போது அல்லாஹ் நம்மளை மலக்குமார்கள்ட்ட சொல்லி இருந்தாதான் என்னுடைய அந்தஸ்து உங்கள்கிட்ட உயரும், கண்ணியம் கிடைக்கும். மண் அல்லாஹ் ம மலக்குமார்கள்ட்ட நம்மளை பத்தி சொல்லாம இருந்தா நம்ம என்ன செய்வோம்? பிறருக்கு நம்ம வீட்டுக்குள்ளேயே அறிமுகம் இல்லாம வாழ்வோம். நவுது பில்லாஹி மின், அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப அல்லாஹ்வுடைய முஹப்பத்து நம்மளுக்கு கிடைக்கணும்டா உலகத்திலேயே நம்மளுக்கு என்ன ஆகும்? கண்ணியமும் பிறருடைய முஹப்பத்து நம்மளுக்கு கிடைக்கும். யாருடைய கண்ணியமும் வேணாம், யார் என்னைய கண்ணியப்படுத்த தேவையில்லை, யார் எனக்கு முகப்பத்து செலுத்த தேட தேவையில்லைன்னு வாழக்கூடியவர்கள் யாராவது இருக்கமா? எல்லாருடைய முகப்பத்து நம்ம குடும்பத்தார் முகப்பத்து மட்டும் போதும் அப்படின்னு வாழக்கூடிய அந்த முகப்பத்து கிடைக்கிறதுக்கு நம்மளுக்கு என்ன ஆகணும்? அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுடைய நாட்டை வேணும் இல்லையா? அப்ப நம்ம அல்லாஹ்வுக்கு நம்ம நெருங்கியவர்களாக இருக்கணும்டா, நம்ம துவாவுக்கு முந்தியவர்களாக திக்ரில் திளைத்து இருப்பவர்களாக வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவானாக என்ற துவாவை நம்ம செய்வோம்.